மேஷராசிக்கு இது ஏழரை சனியின் தொடக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. சார் நல்லா தானே சார் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தீங்க, எங்களுக்கு ஏழரை சனி தொடங்குதுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கே இது நியாயமா சார்? சார் ஏழரை சனி கொடுக்குற எஃபெக்ட் எல்லாம் நாங்கள் ஆல்ரெடி அனுபவிச்சிட்டோமே சார், எங்களுக்கு தான் நிறைய பிரச்சனைகளும் நிறைய கஷ்டங்களும் இருந்து கொண்டு தானே இருக்கிறது அப்படின்னா அது உண்மைதான். அதன் காரணம் என்ன அப்படின்னா, ஸோ யாராவது ஒரு நபர் வந்து நம்மகிட்ட ஏதாவது ஒரு கடனை திருப்பி கொடுக்க போகிறார் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தா, வந்திருக்கக்கூடிய நபர்கள் சார் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுங்க சார் அப்படின்னு கேட்கும் பொழுது தர்ம சங்கடம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இன்று வரை மேஷராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். அதுக்காக வந்து வார்த்தைகளை கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பா அது குடும்பத்தில், ஏன்னா பன்னெண்டாம் இடத்தில் வரக்கூடிய சாட்டன் மூன்றாம் பார்வையாக தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்க போகிறார். அதனால் தன் வாயால் தன் வார்த்தையால் தாங்கள் கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நாங்கள் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் பின்பற்றுகிறோம், அதன் பிரகாரம் சனி பெயர்ச்சி இனிமேல் தானே நடக்கப் போகிறது, அதன் பலன்களை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார் என்று கேட்டதற்கேற்ப மார்ச் மாதம் ஆறாம் தேதி, அதாவது மாசி இருபத்தி ரெண்டு தமிழ் தேதி, விஸ்வாவசு வருடம், இது நாள் வரை கும்பராசியில் இருந்த சாட்டன் என்கிற சனீஸ்வரர் இனி மீன ராசியில் பயணிக்க இருக்கிறார். முறையே குருவின் நட்சத்திரம், பிறகு சனியின் நட்சத்திரம், பிறகு புதனின் நட்சத்திரத்துக்கு போக போகிறார். அதாவது பிராப்த கர்மத்துக்கு அதிபதி, பாரபட்சமின்றி தண்டனையை வழங்குபவர். அதாவது சனி பகவான் தண்டனையை மட்டும்தான் வழங்குவாரா அப்படின்னா பரிசுகளையும் கர்மாவிற்கேற்றார் போல், அந்த கர்மாவில் நற்கர்மா என்று சொல்லக்கூடிய நல்ல செயல்கள் இருந்தால் கண்டிப்பாக அதற்குண்டான பரிசுகளையும் கொடுப்பார். சனி பகவான் ஒருத்தரை தண்டிக்கிறார் அப்படின்னா அவரை நல்வழிப்படுத்துவதற்கு, அவரை திருத்துவதற்கு என்றுதான் நாம் இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த மீனராசி மண்டலத்தில் சனியின் சஞ்சாரம் அப்படிங்கிறது இதோட ஒரு சைக்கிள் முடிகிறது. இதன் பிறகு அவர் மேஷராசியில் புதிதாக நீசமாகி தனது பயணத்தை தொடங்க போகிறார். அப்போ மீனராசியில் கணக்கை முடிப்பதற்கு தயாராக இருக்கிறார் சனி பகவான். இதுல என்ன ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இப்போ ராகுவின் பிடியிலிருந்து சனி பகவான் வெளியே வருகிறார். மேலும் குரு என்ற கிரகம் கடகராசிக்கு வந்த பிறகு இந்த சாட்டனுக்கு குருவின் பார்வை, உச்ச குருவின் பார்வையும் கிடைக்க இருக்கிறது. இப்போ நிறைய பேருக்கு நல்ல பலன்களும், சில நபர்கள் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மிகவும் தெளிவாக ஒரு கிளியர் கட்டாக குடும்பத்தில் உள்ள அனைவரும் என்ன செய்ய வேண்டும், இதற்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். முதலில் மேஷராசியை எடுத்துக்கொள்வோம். மேஷராசிக்கு இது ஏழரை சனியின் தொடக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. சார் நல்லா தானே சார் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தீங்க, எங்களுக்கு ஏழரை சனி தொடங்குதுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கே இது நியாயமா சார்? யாராவது மேஷராசிக்காரங்க உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்கலையா, அந்த கோபத்தெல்லாம் நீங்க எங்களுக்கு காமிக்கிறீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்கக்கூடாது. மேஷராசி மண்டலத்துக்கு மீனம் என்பது பன்னெண்டாவதாக வருகிறது. எனவே சனி பகவான் இங்கு வரும் பொழுது அது மேஷத்துக்கு ஏழரை சனியின் தொடக்கம். சார் ஏழரை சனி கொடுக்கிற எஃபெக்ட் எல்லாம் நாங்கள் ஆல்ரெடி அனுபவிச்சிட்டோமே சார், எங்களுக்கு தான் நிறைய பிரச்சனைகளும் நிறைய கஷ்டங்களும் இருந்து கொண்டுதானே இருக்கிறது அப்படின்னா அது உண்மைதான். அதன் காரணம் என்ன அப்படின்னா, மேஷத்துக்கு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இது நாள் வரை லாபத்தில் சனி பகவான் இருந்தார். அது லாபம் மட்டும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளாமல் இதற்கு பாதகஸ்தானமாகவும் வருகிறது. இப்பத்தானே அந்த இடத்துக்கு குரு பார்வை கிடைத்திருக்கிறது. அப்போ இதற்கு முன்பு கிடைத்த லாபம் ஒரு விதமான பாதகத்தை கொடுத்தது. அது மட்டுமில்லாமல் இதில் மேஷத்துக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்மத்திற்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்ததனால் மேஷராசிக்காரர்களுடைய குழந்தைகளும் நிறைய விஷயங்களில் வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தார்கள். இப்ப மேஷராசிக்கு இது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்பு பன்னெண்டாம் இடத்தில் இருந்த ராகு பகவானே இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, லீகல் இல்லீகல், கடன் தொல்லை. ஸோ யாராவது ஒரு நபர் வந்து நம்மகிட்ட ஏதாவது ஒரு கடனை திருப்பி கொடுக்க போகிறார் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தா வந்திருக்கக்கூடிய நபர்கள் சார் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுங்க சார் அப்படின்னு கேட்கும் பொழுது தர்ம சங்கடம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இன்று வரை மேஷராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். இதுல என்னன்னா, இனிமே எங்களுக்கு அனுபவிக்கிறதுக்குன்னு ஒன்றும் இல்லை, நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் நாங்கள் ஆல்ரெடி அனுபவிச்சாச்சு. இப்போ இதுல இது வேறையா அப்படின்னு நீங்கள் யோசிக்காமல் இதிலும் சில நல்ல விஷயங்கள் இருக்கிறது. இருந்தாலும் எங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒரு பக்கம் செலவு, ஒரு பக்கம் நாமாகவே வார்த்தைகளை கொடுத்து இப்போ மேஷராசிக்காரர்கள் பொதுவாகவே ஒரு வார்த்தையை கொடுத்துட்டாங்கன்னா தலையை வித்தாவது அந்த வார்த்தையை ஹானர் செய்து விடுவார்கள். அதுக்காக வந்து வார்த்தைகளை கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பா அது குடும்பத்தில். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தில் வரக்கூடிய சாட்டர்ன் மூன்றாம் பார்வையாக தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்க போகிறார். அதனால் தன் வாயால் தன் வார்த்தையால் தாங்கள் கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இதே சாட்டர்ன் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ஆறாம் இடம்ங்கிறது நோய் எதிரி கடனை குறிகாட்டுகிறது. அப்போ ஒரு கடன் வாங்கும் பொழுது அந்த கடன் தேவையா, அதனால் நமக்கு அபிவிருத்தி இருக்கிறதா அப்படிங்கிறத ஒன்றுக்கு பல முறை யோசித்துத்தான் வாங்கணும். ஏன்னா ஏற்கனவே மேஷராசிக்காரர்கள் நிறைய பேர் கடனில் தான் இருக்கிறார்கள். ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைப்பது அப்படிங்கிறது ஒரு டெம்பரவரி சொல்யூஷனாக வேணால் இருக்கலாம். அது ஒரு long term result, long term சொல்யூஷனாக எடுத்துக்கொள்ள முடியாது. மேலும் அதிக வட்டியில் போய் மாட்டிக்கொள்வதும் ஆபத்தான இன்னொரு விஷயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பன்னெண்டாம் இடத்தில் சாட்டன் வரும் பொழுது இரவு நேரத்தில் குழப்பங்கள், அது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியிலிருந்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸாக இருந்தாலும் சரி, அந்த குழப்பத்தில் அந்த டென்ஷனில் ஒரு முடிவெடுக்கும் பொழுது அது நம்மளுடைய வேகத்தை தான் தூண்டுமே தவிர விவேகத்தை கட் செய்து விடும். அதனால் காலையில எழுந்ததுக்கு பிறகு நிறுத்தி நிதானமாக ஒரு முடிவெடுப்பது புத்திசாலித்தனம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது பாதங்களை குறிகாட்டுகிறது. அதனால அந்த ஃபிட்னஸ் செய்யறேன், ஜிம்மு செய்யறேன், வாக்கிங் போறேன், கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் தங்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். வெளிநாட்டு தொடர்பில் முதலீடு செய்வது, குறிப்பா முதலில் சாட்டன் என்ன பண்றாருன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். இங்கு குரு பாக்யாதிபதியாக வருகிறது, புத்திர காரகனாக வருகிறது. இப்ப வெளிநாட்டுல போய் குழந்தைய படிக்க வைக்கிறேன், மார்க் கம்மியா வாங்கிட்டாரு, அந்த நாட்டுல போனா எம்பிபிஎஸ் மொத்தமாவே ஒரு சின்ன அமௌண்ட்ல முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிற கடனில் மேலும் கொஞ்சம் கடனை வாங்கி வெளிநாட்டுக்கு அனுப்பிய பிறகு இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம், சார் இந்த எம்பிபிஎஸ் எல்லாம் இங்க செல்லாது சார், இதெல்லாம் நாங்க ஒரு கம்பவுண்டரா கூட மதிக்க மாட்டோம் சார், தனியா எக்ஸாம் எழுதணும் சார், அதை பாஸ் பண்ணினா தான் சார் நாங்க ஒத்துக்குவோம் என்று சொல்லி விடுவார்கள். இது போன்ற விஷயங்கள் நம்மளுடைய கண்களை மறைக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராடக்ட், ஒரு கான்செப்ட் எடுத்து கொண்டு வரும் பொழுது நம்ம நாட்டுக்கு நம்ம மக்களுக்கு இந்த கண்டிஷன்ஸ் ஒத்து வராது, கவர்மெண்ட் இந்த பொருளை அங்கீகரிப்பதில்லை அப்படின்னு மேலும் மேலும் ஏதாவது ஒரு சிலந்தியில் போய் சிக்கி கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குரு என்பவர் இங்கு தனகாரகன். இப்ப என்ன ஆகும், அடுத்தவர் சனியின் நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். சாட்டான் என்பது நம்மிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களை குறிகாட்டுகிறது. அப்போ அந்த பேங்கிங் பாஸ்வேர்டு, பேங்கிங் ஐடி எல்லாம் கொடுக்கும் பொழுது சார் சடனா வந்து பார்த்தேன் சார், அக்கௌண்ட்ல ஒண்ணுமே இல்லை சார், வேலை செஞ்ச ஆளுமே வரல சார், அப்படி நல்லா நிறைய பேர் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். இதையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து பார்த்து கொள்ள வேண்டும். இதையும் தவிர அடுத்து புதனின் நட்சத்திரமான ரேவதியில் சாட்டன் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் குறிப்பா இந்த புதன்கிறது மேஷத்துக்கு மூன்றாம் பாவத்துக்கு அதிபதியாக வருகிறது. அப்போ என்ன ஆகும், ஒரு நண்பருக்காக இல்ல ஒரு கையெழுத்து போட்டேன், கடன் வாங்குறதுக்கு கேரண்டரா சிக்னேச்சர் போட்டேன், கடனை வாங்கினவர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு சார், அந்த லீகல் டீம் இல்லீகல் டீம் எல்லாம் என்னை தொடர்ந்து கொண்டிருக்கிறது, என்னை ஃபாலோ செய்து கொண்டிருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர்கிட்ட நம்ம எச்சரித்தும் இன்னும் அவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறத தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த அனைத்து விஷயங்களிலும் மேஷராசிக்காரர்கள் கூடுதல் கவனம் எடுத்து கொள்ள வேண்டும். இதுல என்ன இவங்களுக்கு ஒரு பெரிய குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்தில் ஃபர்ஸ்ட் இந்த மார்ச் மாத கடைசிக்குள் இந்த சாட்டன் அப்படிங்கிற ஒரு கிரகமானது ராகு கேது அச்சுக்குள் பூரணமாக அடங்கிவிடும். இந்த ஒரு காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம்ங்கிறது ஒரு நான்கு மாதங்களுக்கு இருக்கிறது. அதற்குள் இந்த சாட்டனுக்கு குருவின் பார்வை, அது உச்ச குருவின் பார்வை கிடைக்க இருக்கிறது. இப்போ சாட்டன் என்பவர் நீர்த்து போய்விடுவார், லிக்விடேட் ஆகி விடுவார். அந்த ஏழரை சனியில் முதல் ரெண்டரை சனியோடைய ரஃப் அப்படிங்கிறது வெகுவாக இவர்களுக்கு குறைந்து விடுகிறது. பிறகு கடகத்திலிருந்து சிம்மமனைக்கு குரு பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டங்களில் ராசியை குரு பார்க்க இருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட அந்த ஏழரை சனியில ரஃப் இல்லை என்றே மேஷராசிக்காரர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது இவர்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு குட் நியூஸ். இது காலகட்டங்கள்ல அவர்களுக்கு இப்போ லாபஸ்தானத்தில் ராகு இருப்பதும் அதனை குரு பார்ப்பதும் ராசியாதிபதி உச்சம், ராசியாதிபதி லாபம், இது எல்லாமே ஒரு ஃபெதர் ஆன் the gap என்கிற அமைப்பில் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் ஏழரை சனி என்பது ஏழரை சனிதான். முடிந்தவரை உங்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள், பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். இதற்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, சனிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதையும் தவிர இந்த மாற்றுத்திறனாளிகள், இறைவனின் குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகள், மேலும் முதியோர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை நீங்கள் செய்வதன் மூலம் கண்டிப்பாக வெகுவாக நீங்கள் இதன் பிடியிலிருந்து தப்பி விடலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேஷராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கணவரை குறிகாட்டக்கூடிய ஏழாம் வீட்டுக்கு ஆறாம் வீட்டுக்கு சாட்டன் போக இருக்கிறார்.
எனவே இது நாள் வரை உங்களுடைய கணவர் கொஞ்சம் ஆக்டிவா இருந்தாரோ இல்லையோ, இனிமே வேலையில் ரொம்பவும் பரபரப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பார். மேஷராசியில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸை நாம் எடுத்துக்கொண்டால் குறிப்பா கால் பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்குண்டான ஒரு இயற்கை வைத்தியமோ இல்லை வாக்கிங், ஃபிட்னஸ் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேஷராசி குழந்தைகளை எடுத்துக்கொண்டால் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பா என்ன பண்ணணும் அப்படின்னா, இரவு நேரத்தில் இந்த விஷயங்களை செய்யாமல் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த விஷயத்தை செய்யும் பொழுது அது நல்ல ப்ரொடக்டிவாக இருக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.